நான் ஒரு பெரிய பைத்தியக்காரி. யாரோட பைத்தியக்காரின்னா எங்கள் ஐயா அந்த உட்காந்துருக்காங்க, பாக்கியராஜ் ஐயா அவர்களுடைய பெரிய பைத்தியக்காரி. ஒரு ஒரு வசனத்தையும் உன்னதமாக ரசிப்பேன். ஐயா, காதல் என்பது ஒரு வார்த்தை அல்ல, ஒரு உயிர்னு உணர வச்சதே அவர் தான். ஒரு படத்துல தீபாக்காரால என்ன ஒரு படத்துல, அதாவது அது எப்படி அவர் யோசிச்சாருன்னு எனக்கு தெரியல. அந்த பையனை அடையணுங்கிறதுக்காக அந்த அம்மா ஊர்வசி அம்மா ஒரு பெரிய பொய் சொல்லிடும். இப்போ அந்த பொம்பளை மேலே இந்த ஆளுக்கு பயங்கர கோபம், எப்படியாவது இதை விரட்டி விடணும்னு நினைக்கிறார். ஆனால் விரட்ட முடியல, அதை விடாப்பிடியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த தாய் பாசத்தை எவ்வளோ அழகாக காட்டுவார். இருட்டுக்குள்ளே இவருக்கு கண்ணு தெரியாது, இந்த பால் லப்பர் கீழே விழுந்துரும், இந்த குழந்தை கூச்சலிட்டு ஆளும். டக்குன்னு பார்த்தா அது சைலண்ட் ஆயிரும். ஏன் சைலண்ட் ஆயின்னு பார்த்தா, ஒரு வாலிப பிள்ளை செய்யாத ஒரு செயல், முளைப்பால் அந்த குழந்தைக்கு அந்த பிள்ளை தாயாகமே பால் ஊட்டிட்டு இருப்பா. அந்த உன்னதமான ஒரு காதல் இருக்குல்ல, ஒரு மனுஷன் மேல நம்மளுக்கு காதல் வந்ததுன்னா காதல் கண்ணை மறைச்சிரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விஷயம். காதல் என்ற ஒரு வார்த்தை நான் உயிராக நினைத்தது உங்கள் திரைப்படங்களை பார்த்து தான். உண்மையிலே சொல்றேன், அவருடைய ஒவ்வொரு படத்தையும் நீங்க பார்த்தீங்கன்னா, உண்மை ஒரு படம் எப்படி எடுக்கணும்னா நீங்க வந்து பாக்யராஜ் சார் படத்தை பார்த்துடலாம். பார்த்தா ஆக இப்படி வசனம் எழுதணுமா, இப்படிதான் அந்த காட்சிகளை அமைக்கணுமா அப்படின்னு அதை அந்த தலைவர் அது வந்து எனக்கு பைத்தியம் ஆனதுனால நான் உளறேன். ஏன்னா அவ்வை பாராட்டியார் பாடெல்லாம் நல்லா பாடக்கூடியவர், நானே மேடையில் உளறல, கை காலெல்லாம் ஆடுது எனக்கு. ஆக இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இன்னைக்கு உட்கார வச்ச இந்த தயாரிப்பாளர், இந்த இயக்குனர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஒரு கதை என்பது அதுதான், அந்த அம்மா என்ன சொல்ல வந்ததுங்கிறத பாடல் விட்டுருக்கேன். கருத்து என்னன்னா, இருங்கதலி தண்டு கூட அது வலிக்கிட்டு போயிடும் இந்த உலகத்துல. காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன். எப்படி காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றுட்டேன், நான் அந்த காளமாடு மேய்க்கிறவன்ட்ட நான் தோற்றேன். ஈரிரவும் துஞ்சாது என் கண், இதான் பாட்டு. அப்ப இந்த பாட்டுலயே சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம ஆள் என்ன சொல்றான், முருகப்பெருமான் தான் வந்து நின்னாரு, முருகப்பெருமானா வந்தாரு. அந்த அம்மாவே பாட்டுல எழுதிட்டு ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன்ட்ட நான் தோத்து போயிட்டேன். ஆக இதை ஒத்துக்கொள்ற மனம் இன்னும் வரவில்லை. அந்த மனம் எப்பொழுது நம்மிடம் வருகிறதோ அப்பொழுது இந்த ஜாதிங்கிற அடையாளமே இல்லாம போயிடும். இப்ப எங்க அண்ணேன்னு சொன்னேன், நான் வேற ஜாதி தான், அண்ணன் வேற ஜாதி தான். அதுக்காக நாங்கள் வந்து அண்ணன் இல்லைன்னு கூப்பிட்டதுக்கு இனிமே நீ என் தங்கச்சி இல்லைன்னு அண்ணன் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஜாதியை என்று நாம் விட்டொழிக்கிறோமோ அன்னைக்கு நம்ம மனிதர்களாக இருப்போம். அதை தான் ஆறறிவுன்னு ஒரு படம் எடுத்து இன்னைக்கு காட்ட போறாங்க.
நீங்க எத்தனை கொலைகள் பண்ணாலும் எத்தனை வன்மம் பண்ணாலும் காதல் என்பது சாகாது, அது இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் என்ன மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிற வரைக்கும் காதல் சாகாது, சாகவே சாகாது. ஒரு உயிர் மேல இன்னொரு உயிருக்கு அன்பு வரும் பொழுது அதை தடுக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கிறது? யாருக்குமே கிடையாது. எனக்கா ஒருத்தர் மேல அன்பு வந்தா அது தப்புன்னு நீ சொன்னா நீ தான் தப்பு. என்னைய கேட்டா அப்படிதான் சொல்லுவேன். ஆக இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இதற்காக ஒரு உயிரை எடுப்பதுங்கிறது எனக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வழியாக இருக்கிறது. இந்த வழிக்காக எத்தனையோ திரைப்படங்கள் அந்த காலத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா மாற மாட்டேங்குது. அதுக்கு தான் மறுபடி மறுபடி அந்த படங்களை போட்டு காட்டுறாங்க, நீங்க இந்த படத்தை பார்த்தாவது மாறுங்கள் என்று. ஆனா இப்போ எவ்வளவோ மாறிடுச்சு இந்த சமுதாயம், அதை நான் ஒத்துக்கிறேன். இன்னைக்கு யாருமே ஜாதி அவ்வளவோ பார்க்கறது இல்லை. அது உண்மைதானே, அது உண்மைதானே. எல்லாரும் இவ என்ன பெரிய சொற்பொழிவு நடத்துறான்னு பார்க்காதீங்களே, ஏதோ என் மனசுல பட்டதுல பேசுறேன்னு வந்து பேசிட்டு போறேன். அவெல்லாம் கை தட்டிட்டு இருந்தாவே அமைதியாயிட்டான். கையை தட்டுறவே தட்டிக்கிட்டே இல்லை. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அதாவது அதான் யாரு எதை பேசுறோமோ, இப்ப இதே இது ஐயா பேசுறாங்களா எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துருப்பாங்க. இது தீபாக்கா பேசுறாரு, இல்லை இது தீபாக்கா மாதிரியே பேசுறாரு, அவ்வளோ வெறும் முழிக்கிறான். ஒன்றும் இல்லை, இப்போதான் நானும் பேசுறதுக்கு பயிற்சி எடுத்துட்டு வரேன். வீட்டில் வந்து இதை 100 தடவை நான் பேசிட்டு வந்திருப்பேன், இந்த தடவை மறந்துட்டேன். அதனால நீங்கள் ஒன்றும் எடுத்துக்காதீங்க. ஆனால் இந்த மேடைகளில் இன்னைக்கு எங்கள் ஊர் பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் இந்த கைத்தட்டுதலும் விசிலும் வந்துக்கிட்டே இருக்கு. உண்மையிலே தம்பி, ஆமாம் எனக்கு தெரியும்டா, எனக்கு தெரியும். ஏன்னா இங்கே உள்ளவங்க யாருமே கை தட்ட மாட்டாங்க ஐயா. நாங்களே சிரிச்சுக்கிட்டாலும் நாங்களே ரசிச்சுக்கிடணும். ஆனால் இன்னைக்கு எங்களுடைய பேச்சு எவ்வளோ ரசனையாக இருக்குன்னு உங்கள் கைத்தட்டுதல் மூலமாக தெரிகிறது. தம்பி, நீ ஒரு பெரிய ஹீரோவாக வரணும்னு அக்கா வாழ்த்துறேன். அப்புறம் மக்கள் கையில் இருக்குது, இதை கொண்டு போகிற என்னுடைய அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் இங்கே இருக்காங்க, கேமரா வச்சுக்கிட்டு அவங்க கையில் இருக்கு. இந்த திரைப்படத்தை பற்றி நல்லதாக எழுதுங்க, வெற்றி பெற மாதிரி எழுதுங்க என்று கூறி, எனக்கு எந்த தலைவரும் எந்த ஜாதியும் முக்கியம் இல்லை, தீபாக்கா இந்த ஜாதி எவனும் எழுதாத, எனக்கு எல்லாரும் ஒண்ணுதான் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி நல்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னசென்ட் இல்லை, இன்டெலிஜென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னசென்ட்டா மட்டும் இல்லை, இன்டெலிஜென்ட்டாவும் பேசிட்டு போயிட்டாங்க அக்கா. ஸோ ரொம்ப அழகான வார்த்தைகளுக்கு ரொம்ப நன்றிக்கா. அடுத்ததாக
சரியான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து பார்க்கும்போது ஒரு ஆணவ படுகொலையை பற்றி எத்தனை படங்கள் எடுத்தாலும் இந்த நாட்டில் வந்து சொன்னது போல படத்தின் வரிகள் டைட்டிலே சொல்லலாம், பேரே ஆறு அறிவு கொண்ட மனிதர் வந்து இதை யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் வந்து பெருந்தலைவர் காமராஜர் வந்து 1900 அவர் ஆட்சி காலத்தில் வந்து அறநிலைத்துறைக்கு அமைச்சராக பரமேஸ்வரன் அவர்களையும் கக்கன் அவர்களையும் அழகுபடுத்திய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் அந்த ஒரு மனநிலைமைக்கு இன்னும் யாரும் இல்லைன்றதை வந்து இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அண்ணாச்சி முன்னாடி பேசுனது போல் நான் இதை பற்றி தான் சொல்லணும்னு நினச்சேன். அண்ணன் அவர்கள் வந்து தொல் திருமாவளவன் அண்ணன் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பேர் வைக்கணும்னு சொல்லி பால பிச்சாபதி அடிகள் வந்து எனக்கு இந்த விஷயத்தை வந்து சொல்லும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பரவாயில்ல, நம்ம ஜாதியில் ஜாதின்றதை ஒன்று பார்க்கக்கூடாது, எல்லாரும் ஒரு ஒரு பேர் வைக்கும்போது ஏன் அம்பேத்கர் பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அங்கேயே அந்த புரட்சி நிகழ்ந்திருக்கு அப்படின்றது ஒரு ஒரு பெரிய பெரிய தலைவர்கள் அதை முன்னாடி வைக்கிறாங்க அப்படின்றது தான் அடுத்து வர தலைமுறைகளுக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கடமை. இப்போ எல்லாமே நேம் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, இந்த பேர் எனக்கு பிடிக்கலன்னு. ஆனால் இந்த வயசுலேயும் அந்த பேரை வந்து பெருமையாக எடுத்து இந்த யங் ஹீரோ அம்பேத்கர் அப்படின்ற வலம் வர்றது வந்து இந்த நேரத்தில் பாராட்டுக்குரியது. ஸோ இன்னும் மேலும் மேலும் முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனின் ஆசீர்வாதத்துடன் அண்ணன் சொன்னது போல் இந்த நேரத்தில் அவர் படிப்படியாக உதவி செஞ்சிருந்தாலும் இந்த நேரத்துலையும் வந்து அவனோட அடுத்த கட்ட படி வந்து அவர் நிற்கிறார் அப்படின்னும் போது இதை பெருமையாகவே நான் நினைக்கிறேன். ஸோ அண்ணன் நல்லா இருக்கணும், அந்த பையனும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனின் இதோடு சேர்த்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஃபஸ்ட்டு மூவி ஸ்டேஜ், அதனால் கொஞ்சம் நர்வஸாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜை அழகுபடுத்திட்டு இருக்கக்கூடிய என்னோட பெரியப்பா தொல் திருமாவளவன் அவர்கள். எனக்கு மட்டும் அவங்க பெரியப்பா இல்லை, என்ன மாதிரி அவங்கள நம்பி நீங்கள் என்ன ஒரு விஷயம் அவங்கள்ட்ட போனாலுமே எல்லாருக்குமே அவங்க அப்பா மாதிரி தான். அவங்க ஹேண்டில் பண்ணுற விதம் எல்லாமே எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், நான் சின்ன வயசுலேருந்தே அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். தேங்க்ஸ்ப்பா வந்ததுக்கு. And Bhagyaraj sir, thanks sir, உங்களோட சப்போர்ட்டு கண்டிப்பாக வேணும். Thanks ma'am. Deepa ma'am, thanks ma'am. And especially thanks to media, எல்லாருமே நல்லா ஆக்டிவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நல்லா இருக்கு. Thanks sir. First film, எல்லாரோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. And thanks to director Vijayakumar sir. First ஃபிலிம்னால நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் ஒரு சில இடத்துலலாம் இது பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கிறக்கூடிய இடத்துல கூட அவங்க தான் பண்ணலாம்டா பண்ணு, உன்னால் முடியும், இன்னும் நிறைய நிறைய ஸ்டேஜ் நீ பார்க்க வேண்டியது இருக்குது, நிறைய நிறைய ஸ்க்ரீனில் நீ வர வேண்டியது இருக்குது, இன்னும் நல்லா பண்ணலாம் அப்படின்ட்டு மோட்டிவேட் பண்ணி அவங்க தான் இந்த லெவலுக்கு கொண்டு போனது டைரக்டர் விஜயகுமார் சார் தான். அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம இது பண்ணிக்கணும். Thanks sir. இன்னும் அடுத்தடுத்த படம் பண்ணும்போது கண்டிப்பாக இன்ஃபார்ம் கூப்பிடுங்க சார், பண்ணுவோம். ஓகே, thank you. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஒரு அழகான எளிமையான பேச்சு, மேடை பேச்சு இல்லாம இதுதான் நம்ம எப்பவும் பேசக்கூடிய ஒரு எளிமையான பேச்சு. அடுத்ததாக தமிழ் சினிமா.